குருவின் ஆசிர்வதிக்கப்பட்ட தாயத்து யோகானந்தருக்கு சிறுவயதில் எப்படி கிடைத்தது தெரிந்து கொள்வோம். ஒருமுறை முன்பின் தெரியாத சாது ஒருவர் யோகானந்தரின் அம்மாவை பார்க்க வேண்டுமென்று வீட்டிற்கு வந்தபொழுது அவரை உபசரிக்க யோகானந்தரின் அம்மா அவரை வரவேற்றார். அப்போது சாது கூறியது என்னவெனில், தாயே, உங்களின் பூலோக வாழ்க்கை இன்னும் சில காலமே. அடுத்த முறை நோய்வாய்ப்படும் பொழுது அதுவே உங்கள் ஆயுளின் முடிவு. மேலும் உங்களிடம் பொறுப்பு ஒன்றை ஒப்படைக்கிறேன். ஒரு வெள்ளி தாயத்தை பாதுகாக்க வேண்டும். ஆனால் அந்த தாயத்தை நான் இப்போது தரமாட்டேன். நாளை காலை நீங்கள் தியானம் செய்யும் நேரத்தில் அது உங்களின் கைகளில் கிடைக்கும். அதனை நீங்கள் மரணப்படுக்கையில் இருக்கும் சமயத்தில் உங்களின் மூத்த மகனிடம் கொடுக்க வேண்டும். ஒரு வருடம் அவன் அந்த தாயத்தை வைத்துக்கொண்ட பிறகு யோகானந்தரிடம் கொடுக்க வேண்டுமென்று நீங்கள் அவனிடம் தெரிவிக்க வேண்டும். அந்த வெள்ளி தாயத்தின் பலன் யோகானந்தருக்கு முழுமையாக கிடைத்த பிறகு அது எப்படி கைக்கு வந்ததோ அப்படியே மாயமாய் மறைந்து போகும். இவ்வாறு கூறி அந்த சாது அங்கிருந்து புறப்பட்டார். அவர் சொன்ன அனைத்தும் நடந்தது. யோகானந்தருக்கும் அதன் பலன் முழுமையாக கிடைத்தது.